ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். தளபதியோட ட்ரைலர் சும்மா வேற லெவல் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. இது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 70 மில்லியன். ஸோ எந்த ஒரு ஆக்டருக்குமே இல்லாத ஒரு மோஸ்னா அது விஜயண்ணா மட்டும்தான். அவர் என்ன பெரிய டான்ஸராக, அவர் ஏஜ் ஆயிடுச்சு அதனால தான் அரசியல் வந்துட்டாரு, அவர் மோஸ்ட் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இதில் வந்து ஒரு செருப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுதான் விஜய், விஜய்னா இதுதான் பிராண்டு. ரெக்கார்ட் பிரேக் பண்ணுன்றது வந்து ஒரு ட்ரைலர் மூலியமாகவே காமிச்சிட்டாரு. அவர் சின்னதாக ஒரு போஸ்ட் விட்டா கூட அது மில்லியன்ல போகும். அது சில பேருக்கு தெரிஞ்சுக்கிட்டே உள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியே சொல்றதுலாம் வந்து நம்மளுக்கு தெரியாதா? அதனால வந்து விஜய்ன்றது வந்து ஒரு பிராண்டு. அவர் இப்போன்னு இல்லை, இன்னும் 10 வருஷம் ஆயிடுச்சுன்னா கூட அந்த மில்லியன் இன்னும் இன்க்ரீஸ் தாமே தவிர அது குறையவே குறையாது. ஏன்னா இப்போதைக்கே இன்னும் 24 ஹவர்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே 70 மில்லியன் ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. ரிவ்யூஸ் எல்லாம் வேற லெவலு. இது பகவான் கேசரி, பகவான் ஸ்கிப்பு, 100% பகவானா தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இங்க இல்லை. அதெல்லாம் வந்து ஜெஞ்சா கிடைக்கணும்னு சொல்றது. இது வந்து கேசரியா இருந்தா கூட நாங்கள் பிரியாணியாகவும் பண்ணுவோம், அதில் மசாலா தூப்பி முந்திரி பருப்பு போட்டு ஸ்வீட்டாகவும் சாப்பிடுவோம். அதுதான் இங்க இந்த பகவத் கேசரி ரீமேக் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, பட் இது தளபதி படம், கடைசி படம், அதுதான் ஒரு வருத்தம். மற்றபடி அவர் என்ன பண்ணாலுமே நாங்கள் உட்காந்து பார்ப்போம். ட்ரைலரும் வேற லெவலாக இருந்துச்சு. நேற்று சொன்ன மாதிரி தான் ட்ரைலர்லாம் எக்ஸ்ட்ரானரி. அவர் பேசுகிற ஒவ்வொரு டைலாக் வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும் எல்லாருக்குமே. நான் திரும்பி போகிறதுக்காகலாம் வரல அப்படின்றதெல்லாம் வேற லெவலாக இருந்துச்சு. மக்களுக்கு நல்லது பண்ண அரசியல் வாங்குறதுனா கொலை பண்ணுறதுக்கும் கொள்ளை அடிக்கிறதுக்கும் அரசியல் பண்ணுறீங்களா நல்லாவே சவுக்குலேயே அடிக்கிறாரு. இது வந்து வரப்போகிற எலெக்ஷனுக்கு இது ஒரு வந்து ஒரு முன்னோட்டமாக இருக்க போது. இது ஜஸ்ட் ட்ரைலருக்கே இந்த 4 டைலாக் மாதிரி வருது. விஜய் ரெஃபரன்ஸ்லாம் வேற லெவலு. இன்னும் 3 மணி நேரம் படத்துல என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது, வச்சு செதுக்கி இருப்பாங்க. விஜயண்ணாக்கு ஹேட்ஸ் ஆஃப் you. அவரு இந்த படத்து மூலியமா மக்களுக்கு இன்னும் தெளிவுபடுத்துவாருன்றத மக்களோட கருத்து. ஜனநாயகன் இல்லது, இது விஜயண்ணோட பிரச்சார படமாக தான் இது இருக்க போகுது. அதுக்கான வேலைகள் தான் எல்லாமே. ட்ரைலர்லாம் பார்த்தா ஒவ்வொன்றுத்துக்கும் தளபதி வெற்றி கொண்ட டிவிகேன்றதெல்லாம் வந்து அது யோசிச்சு வச்சிருக்காங்க பாரு. யூனிக் அந்த பேர் சொன்னாலே வந்து ஒரு யூனிக்னஸ் கிடைக்குது, ஒரு எனர்ஜி கிடைக்குது. அந்த போர்ப்படை யானை தளபதி அந்த தீப்பந்தத்துன்னு வர்றதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரி. உன்னை அழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன் அப்படி சொல்றவங்கள ஒன்னே ஒன்று சொல்றது தான். திரும்பி போற மாதிரி ஐடியாவே இல்லை. ஐயோ ஐயோ அப்பா மிரட்டி விட்டுருக்காரு. I am கம்மிங்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஆல்ரெடி பாலிடிக்ஸ்க்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அவர் ஆக்டர் கிடையாது, இனிமேட்டு அவர் வந்து தலைவர், டிவிக்கோட தலைவர். ஓகே, இதுக்கப்புறம் அவர் ஆக்டரு நடிக்க மாட்டாருன்றதெல்லாம் அது அப்புறம் கதை. அவரு இந்த படத்தோட ஒரு நல்லபடியாக அவரை வந்து நம்ம வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறோம். அவரு 33 வருஷமா நம்மளுக்காக என்டர்டெயின் பண்ணியிருந்தாரு. இப்போ நம்மளுக்காக அவர் வராரு. ஸோ அதனால வந்து அவருக்கு நம்ம என்ன மரியாதை கொடுக்கணுமோ அது கொடுப்போம். 26ல் முக்கியமாக அதுக்கான வேல்யூ கொடுப்போம். இப்போ 4:30 மணிக்கு வேற Jananayagan ஆடியோ லான்ச் ஜீ தமிழில். அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வேற. சன் டிவி நான் பார்க்க மாட்டேன்டா, அவ்வளோதான். நம்மளுக்கு எப்பவுமே தளபதி மட்டும்தான் ஃபோக்கஸு. ஸோ தளபதி வேற லெவலு. 9ஆம் தேதி பிளாஸ்ட் ஆக போ தேட்ரு கன்ஃபார்மு. 100 கோடி அடிக்குதோ, 1000 கோடி அடிக்குதோ, 2000 கோடி அடிக்குதோ, இதெல்லாம் தேவையில்லை. ரெக்கார்டு பிரேக் பண்ணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம்லாம் வந்து விஜய் தான் அடிச்சுக்க ஆளுங்க கிடையாது. அவர் இருந்தால் தான் சினிமா, அவர் இல்லைன்னா அதே போயிட்டு தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது. விஜய் நாயோட கடைசி ட்ரைலர் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்மளுக்காக தானே வராரு, நம்ம அதை எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ ட்ரைலர்லாம் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. அது பார்த்தவங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு அது நெகட்டிவாக சொல்கிற சில நம்ம இதுக்கு சொல்லிக்கிட்டு அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் அது புரியும். ஸோ விஜய்னா இன்னும் ரெக்கார்ட் பிரேக் ஆகும். இது இப்போதைக்கு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி 70 மில்லியன் இன்னும் இருக்குது. இன்னும் ஒரு நாள் கணக்கு ஆகலை, அதுக்குள்ளே வரலாம், 100 மில்லியன் கூட வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் கதறாங்க ஒரு சைடு, அது வேறு விஷயம். இன்னும் சென்சார் வந்து இன்னும் வரல வரலான்றாங்க, அது வந்துடும். விஜயனாக்கு இது மாதிரி இஷ்யூ இருந்தால் தான் நான் தளபதி படமே, எதுவுமே நான் தளபதி படம் இல்லை இல்லையா? அதனால கண்டிப்பாக வந்துடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எந்த தேட்டர் கொடுத்தாலும் சரி, சின்ன தேட்டர் பெரிய தேட்டர் எது கொடுத்தாலும் சரி, அங்கே தளபதி படம் மட்டும்தான் ஓடும். வேறு எந்த தீய சக்திக்கும் அங்கே இடம் கிடையாது. பார்ப்போம். ஒரு 9ஆம் தேதி ஜனநாயகத்தோட மக்கள் ஆட்சியாக இருக்கும். இது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.